எனக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட.
ம்.
நீங்கள் ஒரு இதுவரையிலையும் பெண்கள் கண்டிராத ஒரு துறைக்குள்ளார இருக்கீங்க. பெண்கள் சினிமாவில் நடிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, பரதநாட்டியம் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கச்சேரி பண்ணுவாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு உமன் ஜேர்னலிஸ்ட்டாக வந்தீங்க, அது டெலிவிஷன் ஆங்கராக வந்தீங்க. இதனுடைய இரு பக்கங்கள், சவால் ஒரு பக்கம், சந்தோஷம் ஒரு பக்கம். அது குறித்த உங்களுடைய பார்வையையும் நீங்கள் சொல்லணும். நீங்கள் அதை குறித்து மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். ஏன்னா it will open new avenues for women. இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வேலைக்கு வர்றாங்க. அது இப்போ ஜேர்னலிஸ்டில் இப்போ தானே வர ஆரம்பிச்சாங்க. இங்கிலீஷில் இருந்தாங்க, ஜெனிஃபர் அருள்னு ஒரே ஒரு அம்மா அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the பயனியராக இருப்பீங்க உமன் ஜேர்னலிஸ்ட்டில். உங்களுடைய நீங்கள் சந்தித்த சவால்கள், உங்களுடைய இந்த தொழில் உங்களுக்கு கொடுத்த சந்தோஷங்கள்னு இருக்கும்ல, அதையும் நீங்கள் சொல்லலாமே இளைஞர்களுக்கு.
பத்திரிகையாளர், அதாவது நான் பள்ளி காலத்துல, இது வயது மதிப்பீட்டுக்காக இல்ல, உங்களையெல்லாம் இன்ஸ்பிரேஷனா பார்த்து பள்ளி காலத்துல வந்து பத்திரிகையாளர் ஆகணுங்கிற ஒரு பெரும் கனவோட சென்னைக்கு வந்த ஒரு நபர்.
பள்ளி காலத்துலையா?
குடும்பம் இதே விவசாய குடும்பம், விவசாய பின்னணியில இருக்கும் பொழுது பத்திரிகை துறைக்கெல்லாம் அனுப்புவதற்கு தயங்கிய ஒரு குடும்பம் தான். எங்க வீட்லேயும் 5 பேர், நான் தான் 5வது பொண்ணு.
ஓ, அஞ்சாவது பொண்ணு கெஞ்சினாலும் கிடைக்காது.
2 அண்ணன், 2 அண்ணன், 2 அக்கா. ஆனாலும் ஒரு துணிச்சலோட சென்னைக்கு நான் வந்தேன். என்னுடைய ஒரே குறிக்கோள் பத்திரிகை, பத்திரிகை துறை அப்படின்னு இருந்தேன். அதற்கு என்ன நான் தகவமைச்சுக்கிட்டே வந்து, அப்புறம் அச்சு ஊடகம், அதுக்கப்புறம் காட்சி ஊடகம், அப்புறம் இன்னைக்கு டிஜிட்டல் எல்லா தளங்கள்லையும் பணியாற்றி அந்த 3 தளங்களுடைய, அதாவது ஒரு மீடியா பரிணாமங்களுடைய எல்லா வெர்ஷன்லையும் நானும் வந்துக்கிட்டே இருக்கேன். நான் என்ன இதில் பார்த்தேன்னா, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதற்கான தொடர் எஃபோர்ட்டை போடணும். பெண்களுக்கு நிறைய சவால்கள் ஊடகங்கள்ல இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தினமும் நாம வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய சில பொறுப்புகளையும் செஞ்சுட்டு வரணும். எனக்கு வந்து இன்னும் டபுள் சேலஞ்ச். நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டு. ஒரு இன்னைக்கு எனக்கு 18 வயதுல ஒரு பெண் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை வளர்க்கக்கூடிய ஒரு சூழல்ல வரும்பொழுது எனக்கு அது ரெண்டுமே எனக்கு டபுள் சேலஞ்சாக இருந்தது. ஆனால் என்னுடைய நோக்கம் வந்து இந்த துறையில வந்து பெண்கள்னா வீட்டு வேலை, இந்த ஏதோ ஒரு பிரச்சனையில பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்களே பார்க்கலாம், நீ உங்க காலகட்டத்தில் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்த பெண்கள் ரொம்ப கம்மியாக இருந்திருப்பாங்க. அப்படியே ஸ்க்ரீன்லேயோ ஸ்க்ரீனுக்கு பின்னாடியோ இருந்த பெண்கள் 10 வருஷம் தொடர்ந்து இருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கும்.
அப்படி ஸ்க்ரீனில் இருக்கிறவங்க கூட யாராவது எழுதி கொடுத்தது தான் பேசுவாங்க.
அப்படிதான் ஒரு சூழல் இருந்தது. அப்படி இடத்துல இருந்து நாம எப்படியாவது ஒரு கன்சிஸ்டன்சியா பெண்களுக்கு இந்த துறை வந்து சாத்தியம், அதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நோக்கி தான் என்னுடைய ஒவ்வொரு நாள் எனக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரகிள் வரும் பொழுதும் இதை நாம தாண்டிட்டோம்னா நம்ம கண்டிப்பா இதுல நின்னுருவோம். அப்படிதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் கடந்து வந்தேன். அதை தான் நான் இன்னைக்கு எல்லா பெண்கள்கிட்டையும் சொல்லக்கூடியதும் அதை தான் சொல்லுவேன் நான். ஒவ்வொரு தடவையும் நமக்கு சவால்கள் வரும்.
உங்களுக்கு அரசியல் சூழலாக இருக்கலாம், அல்லது வந்து ஊடகங்கள்ல உங்களுடைய நியூஸ் ரூம் பாலிடிக்ஸை ஃபேஸ் பண்ணுறதே ஒரு பெரிய சவால், உங்களுக்கு தெரியாததுல அதை சமாளித்து வரணும். முன்னாடியெல்லாம் ஒரு பெண் வந்து அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை சொன்னால் உனக்கு என்னமே தெரியாதுமா அப்படிங்கிற பதில் தான் முதல் பதிலாக இருக்கும். ஆனால் அதன் பிறகு நம்ம வந்து நம்மளை தகவமைச்சிட்டு நம்மளால் பேச முடியுங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு நாம் அந்த இடத்துக்கு நகர அதற்கான தயாரிப்புக்கு நம்ம தகவமைச்சிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய லிங்க்டின்ல எல்லா இடங்கள்லையும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான். நாம் வந்து என்னுடைய கவர் பேஜாக நான் என்னுடைய லிங்க்டின்ல இன்னைக்கு வரைக்கும் வச்சுருக்கிறேன், be a priority not a choice அப்படிங்கிறது தான். இந்த இதை இவங்க கிட்ட கொடுத்தா இவங்க செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் விதமாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா பெண் தானேன்னு நம்மள்ட்ட அரசியல் விவாதங்களை கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இல்லை நமக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ஹிண்டரன்ஸை தாண்டி தான், ஏன்னா நம்மளுடைய சொசைட்டி வந்து இன்னும் பாலின சமத்துவத்தை நோக்கி நகரலை. அதை நோக்கி பயணிக்கக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய சவால்களையும் நம்ம சந்திச்சுட்டு தான் மேலே வரணும். ஸோ அந்த ஒன்று தான், நம்ம இந்த இடத்துக்கு இவங்க சரியா இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நாம உறுதிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நமக்கான இடம் என்றைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்தேன் இந்த இதில்.
ஒரு ஒரு பெண்ணாக மீடியாவில், அதிலும் குறிப்பாக பொலிட்டிக்கல் பீட் பார்க்கும்போது இதில் எந்த அளவுக்கு உங்களால் முழு ஈடுபாட்டோடு இருக்க முடியும்? ஏன்னா பெண்கள் வந்து நம்ம சமூகத்தில் வந்து அப்பொலிட்டிக்கல், ஓட்டு போடுறது தான் அவங்களுக்கு தெரிந்த ஒரே ஜனநாயக பணி. இதில் ஒரு ஆணுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஒரு பெண்ணுக்கு கிடைக்குதான்னு கேட்குறேன். ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு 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 நீங்கள் வந்து பிரிண்ட் மீடியாவில் இருந்தப்போ பீட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம் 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 கண்டிப்பாக.
பீட்டுக்கெல்லாம் போவீங்களா?
இன்னைக்கும் செக்ரட்டரியேட் பீட் பார்க்க 2-3 பெண்கள் தான் இருக்கிறாங்க. எவ்வளவு ஊடகம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில், இவ்வளவுக்கும் செக்ரட்டரியேட் பீட் பார்க்க பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
அதை ஒரு ரன் டவுன் இன்சார்ஜாக கொடுக்கறதற்கே இத்தனை வருஷம் இருக்குது. கிட்டத்தட்ட 20-25 வருஷம் கடந்து தான் ஒரு பெண்ணால் ஒரு புல்லட்டின் இன்சார்ஜாகவே இருக்க முடியுது. இவ்வளவு தொலைக்காட்சிகள் இத்தனை தலைமுறை தாண்டி முதல் பெண் எடிட்டர் நான் உருவாகணும் அப்படிங்கிற அந்த சூழல்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. அப்போ எல்லா இடத்துலையுமே நாம் வந்து சமீபத்தில் நான் ஒரு நேற்றைக்கு தான் நான் அது குறித்து முகநூலில் கூட நான் அதில் Facebookல பதிவிட்டிருந்தேன். த நியூஸ் ரீடர்னு ஒரு வெப் சீரிஸ் 80கள் காலகட்டத்தில் நடந்த ஒரு டிவி மீடியாக்குள்ள நியூஸ் ரூமில் நடந்தது தான் அந்த ஸ்டோரி. அப்பையும் பெண்கள் அந்த ஆஸ்திரேலியா பேஸ்டு ஒரு டிவி, அங்கேயும் பெண்கள் இப்படி தான் நடத்தியிருக்கிறாங்க.
ஓ,
அதே ஜெண்டர் பயாஸ் இருக்குது. நான் வந்து இப்படி தான் கொடுத்துருந்தேன். தமிழ்நாடு நியூஸ் ரூமுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த நியூஸ் ரீடர் வெப் சீரிஸ்னு தான் டைட்டில் கொடுத்து எழுதினேன் நான். ஏதோ இங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு அது.
எல்லாமே எந்த இடத்துல எப்படியெல்லாம் நம்மளுடைய கருத்துக்கள், ஒரு எடிட்டோரியல் மீட்டிங்கில் நாம் சொல்கிற கருத்துக்கள், நம்ம ஸ்டோரி எப்படி கொலை செய்யப்படும், நம்ம ஸ்டோரி எப்படி ரண்டோனோட புதஞ்சு போகும், எப்படி ஆனார் ஆகாமல் இருக்கும், அது ஆனார் ஆனால் கூட அது அடுத்த புல்லட்டினில் ஒரு புல்லட்டினோட கடமைக்கு ஒரு டோக்கனிசம்க்கு வச்சுட்டு நம்மளுடைய ஃபோர்ஸ்க்காக நம்மளுடைய உழைப்புக்காக நம்ம போய் சண்டை போட்டு வைக்க சொல்கிறதுன்னு சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாம் நம்மளை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சொன்னது மாதிரி வாய்ப்புகள் அவ்வளோ எளிதாக கிடைக்காது. அரசியல் தலைவர்களுக்கே ஒரு காலகட்டத்தில் நான் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் போனேன்னா எனக்கு தெரிந்து ஒரு தலைவர் கேட்டார், நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் எடிட்டர் வரலையா? அப்போ வேற ஒருத்தர் எடிட்டராக இருக்கிறாரு. நான் போனேன். அவங்களுடைய கேள்வி என்னென்னா, ஒரு ஆண் ஆங்கர் வந்து கேள்வி கேட்டால் சரியாக இருக்கும், பெண்ணுனா ஒரு ஏ பொலிட்டிக்கலாக இருப்பாங்க, இவங்களுக்கு என்ன அரசியல் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி கேள்வி கேட்டு அந்த கேள்வி அந்த இதே பேட்டி முடிஞ்சது, 1.5 மணி நேரம் போச்சு அந்த பேட்டி. பேட்டி முடிஞ்சதுக்கப்புறம், அம்மா நான் உங்களை வந்து சாதாரணமாக எடை போட்டுட்டேன், இவ்வளோ தயாரிப்புகள் நான் 2010 கொடுத்த ஒரு அறிக்கையெல்லாம் நீங்கள் கேள்வியாக எடுத்துகிட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அப்போ நாம் அவ்வளோ உழைப்பை போடணும். ஆண்களை விட டபுள் உழைப்பை போடக்கூடிய, வீட்லேயும் போடணும், இங்கேயும் போடணும். ஏன்னா இந்த சமூகத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை ஒரு ஆங்கராக ஒரு ஆண் வந்துட்டா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நாம் ஒரு தவறு செஞ்சோம்னா பெண்கள் இதுக்கு தான் இந்த துறைக்கு வேணாங்கிறது, பெண்களால் பொலிட்டிக்கல் பேச முடியாது, பெண்களால் இப்படி ஒரு டிபேட் ஹீட்டை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அடுத்த மீட்டிங்கில் நம்மளை வந்து திரும்ப பேக் டு அனுப்புறதுக்கு, பெவிலியனுக்கு அனுப்புறதுக்கு தயாராக ஒரு ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம சர்வைவ் பண்ணணும்னா நமக்கு பின்னாடி நிறையா பேர் வரணும்னு ஒரு ரோடு மேப்பாக இருக்கணும்னா இந்த சவாலையெல்லாம் எதிர்கொள்ள நம்ம நிறைய உழைப்பை போடணும் அப்படிங்கிறது தான் நான் கற்றுக்கிட்ட பாடம். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த மனநிலை மாறிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்துட்டாங்க, நிறைய பொலிட்டிக்கல் ஷோஸ் பண்ணுறாங்க, பொலிட்டிக்கலாக நிறைய interviews, one and one in person interview வந்து அரசியல் தலைவர்களை, கட்சியுடைய தலைமையில் இருக்கக்கூடியவங்களை பண்ணுறாங்க. நான் முதல் முறையாக போய் அப்படி போகும்போது எனக்கு அந்த சவால்கள் இருந்துச்சு.
உங்களால் இதில் முழுமையாக ஈடுபடுத்திக்க முடிஞ்சுதா? இதை ஒரு கரியராக அமைச்சிக்க முடியும்னு தோணுச்சா?
ஆமாம், இதுக்காக நீங்கள் சந்தோஷம் எந்த அளவுக்குன்னா, நான் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய இழப்புகளும், அதாவது குடும்பங்கள் தொடங்கி உறவுகள் தொடங்கி எல்லாவற்றிலையும் நிறைய இழப்புகளையும் நான் சந்திச்சிருக்கேன். அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் என்னுடைய நோக்கம் வந்து ஜேர்னலிஸ்ட் ஆகணும், ஜேர்னலிஸ்ட் ஆகணும், இதில் இருக்கணுங்கிறது தான் எனக்கு முழு சந்தோஷமா. ஏன்னா இதை விட்டால் எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. என்னால் வேறு எதுவுமே எழுத தெரியும், பேச தெரியும், சிந்திக்க தெரியும், ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ண தெரியும், டிஜிட்டல் தெரியும், தொழில்நுட்பம், அதாவது மீடியாவுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதை தாண்டி போய் எனக்கு வந்து ஒரு பொருளை விற்றுட்டு வானா எனக்கு விற்க தெரியாது. அப்போ எனக்கு இதில் முழுமை அடையணும், இது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருந்துச்சு. அதை நோக்கி மட்டும்தான் என் பயணமாக இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப எளிதாக இருந்துச்சு. ஏதோ ஒரு வகையில் வந்து பெரிய அளவில் வந்து எனக்கு மற்ற பிரச்சனைகள் இல்லாமல், இல்லைன்னா எனக்கு அது பிரச்சனையாக தெரியாமல் அளவுக்கு எனக்கு இது மட்டும்தான் என்னுடைய ஃபோக்கஸாக இருந்துச்சு. இந்த ஒன்றை மட்டுமே தான் நான் குறிக்கோளாக வச்சுருந்தேன் இந்த 21 வருஷத்துலையும்.
அவங்க ஜெயலலிதா அம்மாட்ட பழகின வரலையும் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். இவ்வளவு ஆணாதிக்கமுள்ள ஒரு சமூகத்தில் ஒரு பெண் தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கே அவள் வந்து போராடுறான்னா யாரும் எதிர்த்து இல்லை. அதுவே அவளுக்கு உதாரணத்துக்கு ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியை சொல்லுங்கள். சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா அது வேறு விஷயம். இந்த பந்தோபஸ்துக்கு நிற்கிறாங்கல்ல விமன் போலீஸ், நான் நினைப்பேன் காலையிலேருந்து இந்த பிள்ளைங்க இங்கே நின்றுட்டுருக்க பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டிக்கு எங்கே போவாங்க? அதுலேயும் சில முக்கியமான நாட்களில் அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி ஜேர்னலிசத்துலேயும் சென்ஸ் நானும் பிரிண்ட் மீடியாலேருந்து வந்ததுனால சொல்கிறேன், இந்தியாவில் தான் பார்க்குறேன். நான் வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அங்கே அதை பார்த்ததில்லை. இந்த மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னல் சொசைட்டியில் இதற்கான ஏற்பாடுகள், இதற்கான தயாரிப்புகளை சமூகம் செய்து கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களை மாதிரியான மரபு மீறிய தொழில்களுக்கு வரக்கூடிய பெண்கள், நீங்கள் ஒரு பேராசிரியராக இருந்தால் அந்த கேள்வி கிடையாது, நீங்கள் ஒரு நர்ஸாக இருந்தால் அந்த கேள்வி கிடையாது, டாக்டராக இருந்தால் அந்த கேள்வி கிடையாது. ஆனால் ஒரு டிரைவராக, ஒரு கண்டக்டர்ஸாக, ஒரு டிவி ஆங்கராக, ஒரு ரிப்போர்ட்டராக இருக்கும்போது இந்த கேள்வி வருது. நீங்கள் சோழிங்கநல்லூரில் ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கும்போது இந்த கேள்வி கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான மரபு மீறிய தொழில்களில் இருக்கும்போது அதற்கான மன உறுதி ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா எதுவுமே சுக்கா மிளகா சுதந்திரம் பெண்ணே சும்மா கிடைக்கன்னா, அது மாதிரி எதுவுமே நமக்கு வந்து இப்போ நான்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்தேன்னா அது கஷ்டப்பட்டுங்கிற ஒரு வார்த்தையில் நான் அடக்க முடியாது. அதை what I went த்ரூங்கிறது எனக்கு தான் தெரியும். அது எல்லாருக்கும் இருக்கும். அது ஒரு மருத்துவருக்கும் இருக்கும், ஒரு கம்பெனி சிஇஓக்கும் இருக்கும், ஆம்பளையாக இருந்தாலும் இருக்கும், பொம்பளையாக இருந்தாலும் இருக்கும். அப்போது இந்த மாதிரியான தொழில்களுக்கு வருவதற்கு மனதில் உறுதி வேண்டும் முதல்ல. அது ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு ஒரு ரோட் பிளாக்காக இருந்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணுக்கு ஒரு ஏணியாக தான் இருக்கணும், ஒரு பாட்டில் நெக்காக இருந்துடக்கூடாது. அந்த கான்ஷியஸோட ஒருத்தர் செயல்படணும். அந்த வகையில் நீங்கள் இவ்வளோ 22 25 வருஷமாவா மீடியாவில் 21 இயர்ஸாக அதில் சர்வே பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயந்தான்.
21 இயர்ஸ்.